ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் தேடுறோம்னு வச்சுக்கோங்களேன், சும்மா மேலேயே தேடுவோம். நான் கொஞ்சம் கௌரவமா இருக்கட்டுமேனு 10 நிமிஷம் சொல்றேன். ஆண்கள்லாம் ஆஃபீஸ் கிளம்புறாங்கல்ல, கிளம்புறீங்களா? வீட்டுல இருந்து வேலை செய்றீங்களா? போறாங்கல்ல, எடுத்துட்டு போக வேண்டியது 4 பொருள் தானே. டிஃபன் பாக்ஸு, அநேகமா அதை கூட்டிட்டு அந்த ஆள் வேற தான் சாப்பிட்டுருப்பாரு, இருந்தாலும் வரும்போது சுத்தமா வரும் ஒரு மரியாதைக்காக. ஹெல்மெட்டு, வண்டி சாவி, செல்போன், 4 4 பொருள் தானே. பர்ஸ், 5 பொருள். எந்த ஜென்மத்திலேயாவது 5 பொருள் எடுத்துட்டு படி இறங்கியிருக்காரு? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அங்கேருந்து போடுன்ற அந்த அம்மா சந்தோஷமா ஹெல்மெட்டை மேலேருந்து போடுது. எப்படிங்க இவ்வளவு மறதி வருது நமக்கு? பேசிட்டு நல்லா தெரியுங்க அவரை, ரொம்ப நாள் அவர் தெரியும் எனக்கு. அவர் வந்து ஏன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். என்ன மறந்துட்டீங்க? எப்படிங்க உங்களை எப்படிங்க மறந்து? கட்டாயம் மறந்துட்டோம், யாருன்னு தெரியல. சில பேர் அதோட மரியாதையா போவாங்க, சில பேர் போக மாட்டாங்க. அப்ப நான் யாருன்னு சொல்லுங்க. யோ, அது தெரியாம தானே நான் கிட்ட இருக்கேன். என் பேர் என்னன்னு சொல்லுங்க. பெரிய ஜவஹர்லால் நேரு, இவர் பேரை யாருமே மறக்காம இருக்கிறதுக்கு என் பேர் என்னன்னு சொல்லுங்க. நம்ம எவ்வளவு எம்பாரசிங்கா இருக்குல்ல. இதெல்லாம் பரவாயில்லைங்க. அலுவலகத்துல போய் அந்த முடிச்சிட்டீங்களா அந்த வேலையை? I finish it yesterday itself, send it to me. அந்த ஃபைல் மாத்திரம் காணாம போகும். உலகத்துல இருக்கும் நம்ம பிறந்ததுக்கு முன்னாடி இந்த ஃபைல்லாம் பத்திரமா இருக்கும். நேற்றுக்கு ஒரு ஃபைல் வச்சால அதுதான் காணாம போகும். எப்படிக்கா எவ்வளவு மறதி இல்ல. வள்ளுவர் சொல்றாரு, நீ விளங்க மாட்டேன்ற. சில சமயம் கடுமையா பேசுவார், சில சமயம் பஞ்சில ஒத்தினா மாதிரி பேசுவாரு, சில சமயத்துல சவுட்டி கலைவர் கோபமா பேசுவார். நீ விளங்காம போவான்னு நம்மள சொல்றாரு. எப்போ இனிமே மறந்து சுத்தி சுத்தி தேடினாக்க. நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். அந்த ஆர்டர் ரொம்ப முக்கியம் வள்ளுவரத்துல. அவர் சொல்றதுதான் ஆர்டர். நீங்க ஒன்ன தூக்கி ஒன்னெல்லாம் போடவே முடியாது. எண்ணும் எழுத்தும் கண்ணென தகுந்த அந்த மொழியை வந்து வள்ளுவத்துல நீங்க தான் முதல்ல அங்கதான் பார்க்க முடியும். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்ணுதான் முதல்ல. நீங்க நான் சொன்னேன்ல, கொஞ்சம் டீவியேஷன் தான், பட் நான் சொன்னேன்ல, ஒரு குறளை நீங்க படிக்கிற போது விளங்கிக் கொள்வது வேறு, காலம் வளர வளர அதனுடைய டைமென்ஷனே மாறிடும். இந்த குறள் எடுத்துட்டீங்கன்னா எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழ்வு. வள்ளுவன் வாழ்ந்த காலத்தில் ஞானம் என்று எதெல்லாம் அறியப்பட்டதோ அது எல்லாம் எழுத்தில் தானே இருந்தது. சொல்லுங்க, எழுத்தில் தானே இருந்தது. அது வேதமாக இருக்கட்டும், தமிழில் வள்ளுவத்துக்கு முன்னே வந்த தொல்காப்பியமாகட்டும் அகத்தியமாகட்டும் எல்லாமே எழுத்துல தானே இருந்தது. ஆனா வள்ளுவர் எழுத்தை பின்னால் போட்டது மாத்திரமல்ல, எண்ணை முன்னால் போட்டு எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப.
And the others including அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கெல்லாம் கொஞ்சம் சாலமன் பாப்பையா ஐயா அவர்கள் நடுவராகவும் மற்ற பேச்சாளர்களும் பட்டிமன்றம் நடத்தினார்கள். என்ன அர்த்தம்? அவருக்கு தான் முதலிடம், ஏனைய பேச்சாளர்களுக்கு ரெண்டாவது இடம். அப்படிதானங்க? எண்ணென்ப ஏனைய எழுத்தென்பன இருக்கு, எண்ணு தாண்டா, நம்பர் தாண்டா ஃபர்ஸ்ட் எப்படி சொன்னாரு அவர் காலத்துல. இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, artificial intelligence is going to rule us நம்ம பேசிட்டு இருக்கோம். மொத்த கம்ப்யூட்டருமே எண்களால் மாத்திரம்தான் இயங்குகிறது. அது ஒரு ரெண்டே. இதெல்லாம் வள்ளுவருக்கு கம்ப்யூட்டரை பத்தி தெரியுமான்னு தெரியாது. ஆனா எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய ஒரு நுண் பார்வை அவருக்கு ஏதோ இருந்திருக்கிறது. கம்ப்யூட்டர் தெரியாது, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தெரியாது, ஆனா இதெல்லாம் டூல்ஸ் தான். அதற்கு கீழே இருக்கிற அவருடைய விவேகம், விஸ்டம்னு சொல்லுவோம் இல்ல, மெய்யியல் அறிவு வள்ளுவருக்கு இருந்த காரணத்தினால்தான் என்ன முதல்ல போட்டாரு. நம்பர் இல்லாம நமக்கு அடுத்த தலைமுறையில் ஒரு தலைமுறை விட வாழவே முடியும். எல்லாமே எண்ணா இனிமே அப்படிதான் இருக்க போகுது. இதை ஏதோ ஒரு விதத்துல வள்ளுவர் தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று நினைக்கிறப்போ ஆச்சரியமா இருக்கு. அதனால அந்த ஆர்டர் ரொம்ப முக்கியம். அந்த குறளுக்கு திரும்ப போலாம். நெடுநீர். நெடுநீர்னா என்னங்க? நெடுநீர்னா என்ன? ப்ரொக்ராஸ்டினேஷன் ஆங்கிலத்துல ஒரு சொல்லு. நெடுநீர். 5 நிமிஷத்துலயே முடிச்சிடலாங்க. அந்த அந்த புதுசா கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு வந்திருப்பா, அதை நான் தப்பா சொல்லல, நல்ல பொண்ணு. நீங்க சாம்பார் வச்சா எவ்வளவு நேரம் ஆகும் சொல்லுங்க? சும்மா சொல்லுங்க. ஒரு 20 நிமிஷம், 25 நிமிஷம். முன்னாடியே பருப்பு இருந்ததுன்னா 10 நிமிஷம். அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணியதற்கு அந்த பொண்ணோட அம்மா சொல்லிக்கு ரொம்ப நல்லா சமைப்பாங்க, பீட்சா, பர்கர், பாஸ்தாலாம் செஞ்சா ஊரே மணக்கும். சாம்பார் வைமா, நமக்காக தானே பிடிச்சிருக்கு, சாம்பார் வைமா. நம்ம உள்ள உள்ள போகிறதுக்கு நமக்கு பயமா இருக்கும். ஏன்னா அந்த பொண்ணு என்ன உங்க அம்மா பின்னாடியே வந்து வேவு பார்க்குறாங்கன்னு சொல்லிடுமோ. இந்த அம்மா ஹால்லேயே உட்காந்துருக்கு பக்கு பக்குன்னு. வீட்டுக்காரருக்கு பசி, ஆனா அவரே போய் கேட்க மாட்டாரு. வீட்டுக்காரன் ஆயிடுச்சுன்னு கேளு, ஆயிடுச்சுன்னு இருக்கு, பொறுமையா இருக்கு. இப்ப தானே சாம்பார் வச்சுட்டு 3.75 மணி நேரம் ஆச்சு, இன்னும் பொண்ணு வெளியில வரல, சாம்பார் தாளிக்கிற வாசனையும் வெளியில வரல. சாம்பாரை வச்சதோ எதை வச்சதோ யாருக்கு தெரியும்? அப்போ 25 நிமிஷத்துல செய்ய வேண்டிய ஒண்ணுத்த 3.75. நம்ம பையன் படிக்கிறானே எப்படின்றீங்க, 7 மணி நேரம் 7 hours ஐ ஸ்டடிட்ரா மச்சான் அப்படிமா. எவ்வளவுடா படிச்சிருக்க? 1.75 பக்கம் படிச்சிருக்கான். அதுவே இன்னும் நிறைய டவுட்ஸ் இருக்கு அவனுக்கு. இதுதான் நெடுநீர், ப்ரொக்ராஸ்டினேஷன். தள்ளி தள்ளி போடுறது, தள்ளி தள்ளி போறது. முக்கியமான விஷயத்தை நம்ம எவ்வளவு பேர் தள்ளி போடுறோம்? டாக்டர் சொல்லியிருக்காரு 3 மாசத்துக்கு ஒரு தடவை செக்கப் வரணும்னு. அந்த அம்மா என்ன சொல்லுது? பாத்துக்கலாம், திரும்ப திரும்ப அப்படித்தான் வந்து வந்து அதே சொல்லும். இது தள்ளி போடுகிற விஷயமா இது? ப்ரொக்ராஸ்டினேஷன். அதுதான் நெடுநீர்னு சொல்றேன். நெடுநீர், மறதி. இப்ப நான் சொன்னேன் அதுதான் மறதி. சொல்லுதுன்னா நம்ம நிறைய பேப்பர்ல ஏதத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவோம். முக்கியமான டாபிக் நான் நிறைய ப்ரிப்பேர் பண்ணல, ராத்திரிலாம் முடிச்சு ப்ரிப்பேர் பண்ணி பேப்பரை வீட்டிலேயே விட்டு ட்ரெயின் ஏறி.
அப்புறம் என்ன பயன் அதுல? மறவி, மறந்து போறது. நெடுநீர் மறவி மடி, மடினா ஒண்ணு இல்ல, சோம்பல். சிம்பிளா சொல்ல போனா சோம்பல். பாத்துக்கலாம்டா மச்சான், அப்புறமா வரும்போது இதுதான் சோம்பல். நெடுநீர் மறவி மடி துயில். துயில்னா நீங்க சரியா ராத்திரி படுத்து காலையில மட்டும் தூங்குறீங்களே, அந்த துயில் தேவை. சில பேர் 2 மணிக்கு தான் அந்த பிள்ளைங்க படுக்குது, 2 மணிக்கு தான் படுக்குது. அது மட்டும் போன்ல ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கு. நாம ஒரு கண்ணாடியை போட்டுட்டு 2 வெளிச்சத்துக்கு நடுவுல பண்ணாலே நாம கல்ச்சருக்கு பதிலா வல்ச்சர்னு அடிச்சுட்டாங்க. கல்ச்சர் அடிக்கிறதால வல்ச்சர்னு அடிச்சுட்டாங்க. இந்த பிள்ளைங்களுக்கு கண்ணாடி வேணாம், வெளிச்சம் வேணாம், போர்வையை போட்டுக்கிட்டு அப்படியே அடிச்சுட்டு இருக்கு. ஒரு தப்பு இல்லை. 3 மணிக்கு தூங்குது, காலையில எப்ப எந்திரிக்குது? ஏர்லி மார்னிங் 11 o'clock எந்திரிக்குது. இந்த துயில், அதாவது முறையில்லாத நேரங்களில் தூங்குகிற துயில், அதான் சொல்றாரு. நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடு நீரார் காமக்கலனி. கெட்டு பார்வை இதுதான் செய்வான்ற கடுமையா பேசுவார் சில சமயம். இப்ப இந்த குறளுக்கு பொருள் புரியணும்னு வச்சுக்கோங்களேன், உங்க 13 வயசுல 14 வயசுல புரியவே புரியாது, புரியாது. ஆனா 13 வயசு பிள்ளை இருக்கிற வயசு உங்களுக்கு ஆச்சு வைங்க, கட்டாயம் இந்த குறளுக்கான பொருள் உங்களுக்கு புரியும். அப்போ இந்த மறதியிலிருந்து எப்படிங்க வெளில வருது? I am forgetting everything, what should I do? Focus, focus. எது செய்யணுமோ அதை தாண்டி எதையுமே யோசிக்காதன்றார். நான் எதை செய்ய வேண்டுமோ அதை மாத்திரமே நீ செய். செய்ய ஆரம்பிச்சுட்டு சில பேர் நிதானமா, சில பேர் கல்யாணம் எல்லாம் முடிச்ச அப்புறமா நான் வந்து மச்சான் இந்த மேட்ரிமணிலேயே நான் போயிருக்க கூடாதுடா மச்சான், இந்த மேட்ரிமணிலேயே நான் பதிவு, இன்னொரு மேட்ரிமணி நல்லா இருக்காண்டா, எல்லாத்துலயும் ஒரே ப்ரொஃபைல் தான் இருக்கு, எல்லாத்துலயும் அதே தான் இருக்கு. இவன் திருமணம் முடிஞ்ச அப்புறம் சொல்றான் அந்த மேட்ரிமணில நல்ல நல்ல ப்ரொஃபைல், திருமணம் ஆயிடுச்சுடா, நிதானமா கவலைப்படுவான். வள்ளுவர் சொல்றாரு, டே எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு, இழுக்கு. It's below your dignity. என்ன அது அவரோட சொல்ல பாருங்களேன், இழுக்கு. நல்ல யோசி ராஜா, நல்ல யோசி. இந்த பொண்ணு நம்ம ஃபேமிலிக்கு ஒத்து வருவாளா, நம்ம அப்பா அம்மா ஒத்துப்பாங்களா, எவ்வளவு நாள் வேணா எடுத்து யோசி. ஆனா யோசிச்சு முடிவு பண்ணிட்டா மச்சான் அவ்வளவுதான், போய்கிட்டே பாதியில ரிட்டர்ன் வராதுன்ற. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. நம்ம அன்றாட வாழ்க்கையில் நமக்கு தேவையான ஒவ்வொன்றையும் வள்ளுவம் தங்கத்தட்டிலே வைத்து நமக்கு கொடுக்கிற மாபெரும் பெட்டகமாக இருந்திருக்கிறது. அதனால்தான் வள்ளுவம் அல்லது வள்ளுவத்தை ஒத்த நூல்கள் அதை கற்பிக்கிறவர்கள் எழுத்தாளர்கள் மாத்திரம் அல்ல, அவர்கள் நம்முடைய குரு நிலையில் இருப்பவர்கள். அவர்களுக்கு முன்னே பணிந்து வணங்கி நமக்கு தேவையான அறிவு செல்வத்தை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் கடையரே கல்லாதவர், நீ கடைநிலையில் இருப்பவன் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். வள்ளுவத்திலிருந்து தொடங்கி இன்றைய எழுத்தாளர் வரை எத்தனை நீண்ட பயணம் பாருங்க, எத்தனை நீண்ட பயணம். ஆனா எனக்கு தெரிந்தவரை வள்ளுவம் மாதிரியான பேரிலக்கியங்களுடைய இன்ஃபுளுயன்ஸ் இல்லாம எந்த மகத்தான எழுத்தாளனும் தமிழில் வந்திருப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது இருக்கும் மனசுக்குள்ள, நான் படிச்சிருக்க மாட்டேன் கான்சியஸ், ஆனா மனசுக்குள்ள அது இருந்துட்டே இருக்கும். என்னாலும் நஞ்சுண்டார் கள்ளுண்பவர்னு வள்ளுவர் சொல்றார். என்னாலும் நஞ்சுண்டார் கள்ளுண்பவர். இது எவ்வளவு சத்தியம் இல்லை, காலங்களை கடந்த சத்தியம் இல்லை இது. எத்தனை வீடுகளில் அந்த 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 பேர்டனை பெண்கள் மாத்திரமே சுமக்கிறாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த ஆளு வேலைக்கு போல, இந்த மாதிரி வேலைக்கு போகுது, அதுவே ஒரு பேர்டன். அதோட அவன் விட்டானா போய்கிட்டே இருக்கான், போய்கிட்டே இருக்கான், கடைக்கு போய்கிட்டே இருக்கான். உடம்பு சரியில்லாம போகுது, அவனுடைய மருத்துவத்தை இந்த அம்மா தான் கவனிக்கணும், அவனையும் இந்த அம்மா தான் கவனிக்கணும். நீ ஹாஸ்பிட்டல் அவனை வச்சு பார்க்கும்போது இந்த அம்மா வேலைக்கு போக முடியாது. எத்தனை விதத்திலே அவன் ஒரு சுமையாகி போகிறான். அதனால்தான் வள்ளுவர் சொல்றாரு, என்னாலும் நஞ்சுண்டார் கள்ளுண்பவர். நீ விஷத்தை நீயே சாப்பிடுறடா தம்பி, யாராவது விஷம் உனக்கு கொடுத்தா நீ அதை சாப்பிடுவியா? ஆனா நீ சாப்பிடுறியடா தம்பி, என்னாலும் நஞ்சுண்டார் கள்ளுண்பவர். அதே வள்ளுவர் இன்னொரு இடத்துல சொல்றாரு, நீ விஷத்தை கூட சாப்பிடலான்ட்டு. நமக்கு ஆச்சரியமா இருக்குல்ல, கள்ளுண்பவனை நீ நஞ்சுண்டவன் என்று சொன்னவர் இன்னொரு இடத்திலே என்னாலும் நஞ்சுண்டார் கள்ளுண்பவர் சொல்றார் இன்னொரு இடத்துல நீ விஷத்தை கூட சாப்பிடுன்ட்டு. எப்ப சொல்றார் தெரியுமா? பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தகு நாகரீகம் விரும்புபவர்னு சொல்லி, வேண்டுபவர்னு சொல்லிட்டார். அது நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், விஷத்தை கொடுக்குறான் அந்த ஆளு, அவ்வளவு நல்ல ஆளாம், விஷத்தை கொடுக்குறான். நயத்தகு நாகரீகம் விரும்புபவர் என்ன சொல்லி செய்வாரா, விஷத்தை சாப்பிட்டுருவாருன்னு வள்ளுவர் சொல்றாரு. சாப்பிடுவோமா? சொல்லுங்க, நியாயமா பேசுங்க. தெரியும்டா டேய், உங்களை பத்தி எனக்கு தெரியும்டா, நான் டவுட்ல தான்டா வந்தேன் பாரு, வீடியோ கேமரால கூட எடுத்துட்டேன் பாரு மச்சான், நேர போலீஸ் அப்படின்னு சொல்லுவோம்.